Kovai நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணை நீர்மட்டம் ஒரே நாளில் 3 அடி உயர்வு. கோவை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணை நீர்மட்டம் ஒரே நாளில் 3 அடி உயர்ந்து 20.24 அடியாக உள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் எல்லைப் பகுதியில் சிறுவாணி அணை அமைந்துள்ளது. இந்த அணை கோவையின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குகின்றது. இந்நிலையில் கடந்த 2-3 தினங்களாக அப்பகுதியில் அவ்வப்போது மழை பொழிந்து வருகின்றது. நேற்றைய தினம் வழக்கத்தை விட கூடுதலாக 120 மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. அதே நேரம் நேற்று முன்தினம் 55 மில்லிமீட்டர் அளவு மழை பொழிந்தது. இந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு 45 அடியாக இருக்கும் நிலையில் அதன் தற்போதைய நிலவரம் 17 அடியாக உள்ளது. இது நேற்று முன்தினத்தை காட்டிலும் 3 அடி உயர்ந்து உள்ளது. இது ஒரே நாளில் பெய்த மழை பொழிவின் காரணமாக உயர்ந்து காணப்பட்டது. நேற்று முன்தினம் 17 அடியாக இருந்த நிலையில் தற்போது 20.24 அடியாக இருக்கின்றது. இந்த நீர்மட்டம் ஒரே நாளில் 3 அடியாக உயர்ந்து உள்ள நிலையில் எஞ்சிய காலங்களிலும் தொடர்ந்து மழை காரணமாக அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வரையறுக்கப்பட்ட கொள்ளளவில் அணை உயரும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் நீர் வெளியேற்றத்தை குடிநீருக்காக எடுத்து வருகின்றனர். தற்போது அணையின் நீர்மட்டம் உயர்ந்திருப்பது கோவை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இன்றைய சிறுவாணி அணை நீர்மட்டம் 20.24 அடியாக உயர்வு.